சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஆமென். ஆண்டவர் பாருங்களேன், சகலத்தையும் எல்லாவற்றையும் முன்னக்கூட்டியே ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாராம்? நேர்த்தியாய் செய்திருக்கிறாராம். ஆமென். அதில் நாமும் அடங்குவோம். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அடங்குவோம். எப்பொழுது அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறி ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அவர் அவர் கையில ஒப்பு கொடுத்து நம்முடைய சகல காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர் என்ன செய்கிறாராம்? நம்முடைய வாழ்க்கையில சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்திருக்கிறாராம். ஆமேன். அப்ப அவருடைய ஆளுகை உங்க வாழ்க்கையில, உங்க ஆவி ஆத்துமா சரீரத்துல, உங்க குடும்பத்துல, உங்க எல்லைகள்ல வரும்போது சகலமும் அவருடைய ஆளுகைக்கு கீழே வந்து விடுகிறது. அப்பொழுது அவர் என்ன செய்கிறாரா? சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் உங்களுக்கு செய்து முடித்து தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். இப்ப நம்ம ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்க போறோம், ஒரு ட்ரெஸ் வாங்க போறோம், எதுவாக இருக்கட்டும், நம்ம போய் நமக்கென்று ஒரு பொருளையோ ஒரு ஒரு உடையையோ நமக்கான காரியங்களையோ தெரிவு தெரிவு செய்யும் போது நம்ம எப்படி அதை வந்து தெரிந்தெடுப்போம்? யோசிச்சு பாருங்க. நம்ம நல்லா சுத்தி சுத்தி பார்ப்போம். அது அதுல ஏதாவது டேமேஜ் இருக்குதா, அது பெர்ஃபெக்டா இருக்குதா, பெஸ்டா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி இருந்தா மட்டும்தான் அதை நமக்கு நம்ம வாங்கிக்கிருவோம். அப்படிதானே? கொஞ்சம் டேமேஜ் இருக்கிறத நீங்க எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவீங்களா? யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் சரியா ஒர்க் ஆகாத ஒரு மிஷினை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருவீங்களா? வாங்கிட்டு வரவே மாட்டீங்க. நம்ம எதிர்பார்த்து போறதே எதை தான் எதிர்பார்த்து போவோம்? தி the best அப்படின்றத தான் எதிர்பார்த்தே போவோம். எந்த பொருளா இருக்கட்டும், எதை வாங்குறதா இருக்கட்டும், நம்ம அதை என்ன எதிர்பார்ப்போம்னா அது பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்ப்போம். அப்படிதானே? அதே போலதான் ஆண்டவர் கூட அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர் எல்லாவற்றையும் எப்படி செய்து வைத்திருக்கிறாரா? நேர்த்தியாய் செய்து வைத்திருக்கிறார். நேர்த்தியாய் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய விரும்புகிறார். அப்ப அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நீங்களே ஒரு வேலை செய்யும் போது அந்த வேலையை அவசர அவசரமா முடிக்கும் போது நிச்சயமாக ஒரு வேலையை நம்ம என்ன செய்ய முடியாது, நேர்த்தியாய் செய்து முடிக்க முடியாது. அதே அதை ஒரு வேலையை நீங்க நிதானமாய் கரங்கள்ல எடுத்து அதை நேர்த்தியாய் செய்யும் போது அந்த வேலையை முடித்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அது அவ்வளோ பர்ஃபெக்டா அவ்வளோ அழகா இருக்கும். அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார், எல்லா நேரமும் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். ஆனா ஏன் நம்ம நினைச்ச நேரத்துல நம்ம நினைச்ச காலத்துல அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் உங்க வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேர்த்தியாய் செய்கிறதுக்கு தான் என்ன செய்யுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா டைம் எடுக்குது. அப்ப அந்தந்த காலத்துல அவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறார். செய்து முடித்து நம்மகிட்ட நேர்த்தியாய் கொண்டு வந்து அந்த காரியங்களை சேர்க்கிறார். அப்பொழுது நம்முடைய இருதயம் சந்தோஷம் அடையும். அப்பொழுது அந்த காரியத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்குள்ள ஒரு பரிபூர்ண சந்தோஷம் கடந்து வருகிறது. இப்படி செய்கிற தேவன் இன்னொரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையை நம்ம அர்ப்பணிக்கும் போது நம்மையும் கூட தேவன் என்ன செய்கிறார் தெரியுமா? நேர்த்தியான ஒரு பாத்திரமாக நம்மையும் கூட வணைகிறார். நம்முடைய காரியங்களை மட்டும் இல்ல, முதலாவது தேவன் நம்மை நேர்த்தியாக வணைய விரும்புகிறார். நம்மை நேர்த்தியாக வணைந்து நம்முடைய காரியங்களையும் நேர்த்தியாக செய்து அதினதின் காலத்துல நேர்த்தியாய் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அதனால எந்த காரியத்தை குறித்தும் அவசரப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஒரு பக்கம் வணைஞ்சிட்டு இருக்கிறாரு, உங்களுடைய காரியங்களை ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால நேர்த்தியாய் உங்களையும் வணைந்தெடுப்பார், உங்கள் காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அதினதின் காலத்துல அது விளங்கும், அது வெளிப்படும். அப்பொழுது உங்களுக்கும் எனக்கும் நிறைவான சந்தோஷம் உண்டாகும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, டிலே ஆயிக்கொண்டே இருக்கிறதே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் இந்த நாள்ல பேசி இருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை நீர் வணைந்து கொண்டிருக்கிற, நேர்த்தியாய் வணைந்து கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் நன்றி. எங்களுடைய காரியங்களை நேர்த்தியாய் செய்து கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி. அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடித்து நீர் காரியங்களை வெளிப்பட பண்ணி உமது நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரப்போகிற உம்முடைய தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.